ஐஆர்சி எனும் இனோவேஷன் ரோபோட்டிக் கம்ப்யூட்டர் அகாடமியில் ரோபோட்டிக் தொழில்நுட்ப பயிற்சி மேற்கொண்டு அத்துறையில் அனைத்துலக மற்றும் தேசிய அளவிலான போட்டியில் பங்கெடுத்து சாதனை படைத்த இருபது மாணவர்களுக்கு சாதனை விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இங்கு சிரம்பான் டூ இந்தியன் கேட் உணவகத்தில் இன்று காலை நடைபெற்ற அந்த விருதளிப்பு விழாவுக்கு தலைமையேற்ற இலக்கியவியல் துணை அமைச்சரின் சிறப்பு அதிகாரி ரவிச்சந்திரன் பாலசுப்ரமணியம் அச்சாதனையாளர்களுக்கு அவ்விருதுகளை எடுத்து வழங்கினார். முன்னதாக பேசிய அவர், ரோபோட்டிக் தொழில்நுட்ப துறையில் இந்தியர்களின் ஈடுபாடு, குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்களின் ஈடுபாடு அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
வணக்கம். ஸோ இன்றைய இன்றைய காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐஆர்சி சென்டர் வந்து ஆஹ், மாணவர்களுக்காக வந்து ஒரு ஏறக்குறைய வந்து இருபது மாணவர்கள் வந்து ஆஹ், பல விருதுகள் வாங்கியிருந்தாங்க. அதுவும் ரோபோட்டிக் சம்மந்தப்பட்ட விருதுகள் வந்து இன்னைக்கு வந்து அந்த சிறப்பு செய்யறதுக்காக என்னை அ- அழைச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து ஆஹ், நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னுக்கு செய் செஞ்சிருக்காங்க. ஆனால் ரோபோட்டிக்ஸ் துறையில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு துறை. அந்தந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ், சீனர்கள் மற்றும் மலாயக்காரர்கள் தான் ரொம்ப பேர் வந்து இந்த துறையில வந்து சேர்றாங்க. ஆனால் இந்தியர்கள் இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி துறையில சேர்றது வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அது தவிர்த்து கூட ஐஆர்சியில் வந்து மோகன் சார் அவர், அப்புறம் அவரோட சன் ரவிநேசன் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த துறையை வந்து எப்படியாச்சும் நம்ம மாணவர்களுக்கு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபர்ட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக வந்து இந்த எஃபர்ட் நிறைய போடணும், நிறைய இளைஞர்கள் வரணும். ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து ஆஹ், எங்கேயும் கிடைக்காது. கிடைக்காதுன்னு சொல்றதோட இவங்க ம- இவங்களை போல நல்ல உள்ளங்கள் முன்னுக்கு வந்துட்டு இதை செய்யறதுனால தான் வந்து நம்ம இந்திய சமுதாயத்துக்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சியா இருக்கு இந்த ரோபோட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே. ஸோ நிறைய பேர் வரணும், வந்து கலந்துக்கணும். இங்க சிரம்பான்ல மட்டும் இல்லை, சிரம்பான் நெகிரி மட்டும் இல்லை, அவர் வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா மலேசியா முழுதும் வந்து அங்கங்க குழு இருந்தாங்கன்னா வந்து ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க.
முன்னதாக பேசிய ஐஆர்சி அகாடமியின் தலைவர் மோகன், இந்திய சமுதாயம் ரோபோட்டிக் துறையில் சாதனை படைக்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறோம், அதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முந்திக் கொள்ளுங்கள் என அறிவுறுத்தினார்.
வணக்கம். ஆஹ் நான் வந்து மோகன் பாலகிருஷ்ணன், புசாட் கெமாயரன் ஐஆர்சியோட இயக்குனர். ஆஹ் இன்று வந்து ஆஹ் இந்த நிகழ்வு வந்து எங்களுடைய புசாட் கெமாயரன் ஐஆர்சியை பிரதிநிதித்து ஆஹ் உள்ளூர்லேயும் வெளியூர்லேயும் பங்கெடுத்த மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஆஹ் அவர்களுடைய சான்றிதழ் ஆஹ் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வானது இவர்கள் இந்த இந்த ஆண்டு நடைபெற்ற உள்நாடு மற்றும் வெளிநாடு போட்டிகளில் பங்கேற்று சாதனை படைத்த மாணவர்கள். எங்களுடைய நிறுவனமான புசட் கெமாஹிரான் ஐஆர்சி சுமார் பதினைந்து ஆண்டு காலம் மேலே இயங்குது. இதில் அதிகமான மாணவர்களை நாங்கள் ரொபாட்டிக் துறையிலையும் கணினி துறையிலையும் கோடிங் துறையிலையும் வந்து அவர்களை வந்து பயிற்றுவிக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற என் என்னோட இருக்கின்ற இவர்கள் வந்து என்னுடைய நிறுவனத்தின் பயிற்றுனர்கள், அதாவது ட்ரெயினர்ஸு. இவங்க எல்லாம் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸு, யங்ஸ்டர்ஸ். இவங்க வந்து சிலர் ஏஐ, சிலர் வந்து இன்ஜினியரிங், சிலர் வந்து கம்யூனிகேஷன் துறை, இந்த மாதிரி நிறைய துறைகளில் அவர்கள் வந்து தங்களுடைய மேற்கல்வியை மேற்கொள்கின்ற மாணவர்கள் தான் வந்து இந்த மாணவர்களை வந்து அவர்கள் ஊக்குவித்து ஊக்குவித்து படித்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இன்றைய மாணவர்கள் வந்து செய்த சாதனை மிகப்பெரிய சாதனை. இவர் வெளிநாடுகளில் சென்று அவர்கள் வந்து முதல் நிலையில் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் எஃப்எல்எல் ஃபர்ஸ்ட் லெகோ லீக்ல இந்த நிறுவனத்தை சேர்ந்த மாணவர்கள் டிசைன், ரோபோட்டிக் டிசைன் என்ற அந்த பகுதியில் சிறப்பு தேர்வு பெற்று அதற்கான அவார்டையும் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் அவர்களுக்கு ஊக்குவிக்கும் அடிப்படையில் தான் அவர் பெற்றோர் முன்னால இவர்களுக்கு இந்த அவார்டு வழங்கப்பட்டது, இந்த சான்றிதழ் வழங்கப்பட்டது.
இதனிடையே இத்துறைக்கான பயிற்சியை ஏற்று நடத்தும் பயிற்றுநர்களுக்கு தலைமையேற்றுள்ள இளம் ஆய்வாளர் லெவினேஷ் மோகன், இத்துறை இன்று உலகளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட துறையாக திகழ்கிறது. இதில் இந்திய இளைஞர்கள், மாணவர்கள் தயக்கமின்றி ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஆஹ் நான் வந்து லவினேஷ். இந்த ரொபாட்டிக் துறையில் ஏறக்குறைய ஒரு பதினாலு ஆண்டு காலமாக இருக்கேன். ஆரம்பிச்ச இந்த பயணம் வந்துட்டு தமிழ் பள்ளியில் ஆரம்பிச்சது. ஸோ ஒரு காம்படிஷன் போய் அங்கேருந்து ரொபாட்டிக்ஸ் துறையில் ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபார்ம் டூவில் வந்து கோச் பண்ண ஆரம்பிச்சு, ஃபார்ம் ஃபைவ்ல ஸ்கூல் ஸ்கூலாக போய் தமிழ் பள்ளிகளுக்கு போயிட்டு நம்ம வந்து ரொபாட்டிக்னா என்ன அப்படின்னு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த ரொபாட்டிக் துறைன்றது இப்போது ஒரு பெரிய துறை. இதில் வந்துட்டு ஸ்டேம் அப்படின்றது சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக் அப்படின்ற நாலு அடிப்படை விஷயங்களும் உள்ளுக்கு இருக்குது. இப்படி சொல்லும்போது அடுத்த கட்டமான இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இன்னைக்கு சாப்பிட போனாலே கடையில் ஒரு சர்வ் பண்ணுறது ரோபோட். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பின்னால் இப்போ இன்னைக்கு உள்ள சிஸ்டமில் எல்லாமே டெக்னாலஜி டெக்னாலஜின்னு பேசும்போது ஏஐ பற்றி பேசுகிறோம், டேட்டா சயின்ஸை பற்றி பேசுகிறோம், எப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே அடிப்படையான விஷயங்கள் வந்து ஸ்டேம், ரொபாட்டிக் அப்படின்ட்டு. ஸோ இதனால மாணவர்கள், இந்திய மாணவர்கள் வந்து இந்த ஸ்டேம் துறையில் கண்டிப்பாக ஈடுபடணும். ஈடுபட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக கூகுள், டெஸ்லா, யாஹூ இந்த மாதிரி கம்பெனியில், பெரிய பெரிய கம்பெனியில் வந்துட்டு வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கேருந்து நம்மளே வந்து நான் கோச் பண்ண சில பையனுங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு யூடிஎம்ல ஏஐ ப்ரோக்ராம் செஞ்சுட்டு இருக்காங்க, யூஎஸ்எம்ல இன்ஜினியரிங் ப்ரோக்ராம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு இன்ஜினியரிங் நம்ம வந்து இங்கே இன்ஜினியர்ஸை உருவாக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம சும்மா படித்து கொடுக்க மட்டும் கிடையாது. இங்கே வந்து நம்ம அடுத்த ஐந்து பத்து வருஷத்தில் நிறைய இன்ஜினியர்ஸை உருவாக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.